Hi bro, hi sister, praise the Lord. உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு வேணுங்கிறத அவரு கொடுக்கறதுக்கு ரெடி பண்றாரு. உலக தோற்றத்துக்கு முன்னாடியே அவர் அதை படைச்சு வச்சுட்டாரு. உங்களையும் அதுக்கப்புறம் தான் படைச்சிருக்காரு. ஓகே, உங்களுக்கு என்ன வேணும்ன்றத படைச்சிட்டு தான். ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? உனக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுக்குறேன்ப்பா, எல்லாம் ஆயத்தமா இருக்கு, ஆனா நீ இந்த விஷயத்துக்கு ஆயத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. புரியல? நான் பேசுனா புரியவே புரியாது. ஆண்டவர் பேசுனா ரொம்ப தெளிவா புரியும். நம்ம வார்த்தைக்குள்ள போயிடலாமா? மார்க் சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஏசு அவனை அவளை, ஆக்சுவலா அவனை மட்டும்தான் இருக்கு, அவளை, அதாவது நீங்கள் ஒரு அவளாக இருந்தாலும் உங்களையும் நோக்கி சொல்ற இந்த வார்த்தை என்னன்னா, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமென். இதை தான் அவர் சொல்றாரு. ஓகே, உனக்கு ஆயத்தமா இருக்கு, ஆயத்தமா இருக்கிறத நான் தருவேன்னு நீ விசுவாசிச்சாதான் கிடைக்கும். கொடுப்பாரா, நமக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குமா, முடிஞ்சு போச்சு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம். இன்னைக்கு பாதி பேர். இன்னும் பாதி பேரு தேவனை நம்புறது இல்ல, தேவனை விசுவாசிக்கிறது இல்ல. அங்கிருந்து உதவி வரும், அவங்க நமக்கு நல்ல வேலை வாங்கி தருவாங்க, இவங்க நமக்கு பதவி உயர்வு. No, never, never. Is only, only, only man can do all things in our life. I can do all things through Christ who gives strength in me ன்ற மாதிரி அவர் ஒருவரால மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே செய்ய முடியும். உங்களுக்கான இதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கான இதெல்லாமே ஆயத்தமா இருக்குன்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இது வரைக்கும் இல்லாம இருந்ததுன்னா, அவர் எனக்காக செய்வார்ன்ற ஒரு விசுவாசத்தை ஆணித்தரமா உங்களுக்குள்ள பதிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வாங்க. உங்களுக்கான ஆயத்தத்தை அதிசீக்கிரத்தை தருவாங்க. இந்நாள் இல்லாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.